ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. குருப்பெயர்ச்சியின் பலாபலன்கள். முதல்ல மேஷராசிக்கு பார்த்தோம், அடுத்தது ரிஷபராசி. பொது பலன்கள் கோச்சாரப்படியும் கிரகத்தின் கட்டப்படியும் பலாபலன்கள் மாற வாய்ப்புகள் உண்டு. இது பொதுவான பலன்களே. ரிஷபராசிக்கு குரு பகவான் இருக்கார் ஜென்மத்தில். ஜென்மகுருன்னு சொல்லுவா. ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை. மற்ற கிரகங்கள்லாம் நல்லா இருக்கு. அதுலேயும் வந்து கேதுவோட பலம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பயப்பட வேண்டிய அவசியம் என்பது அல்ல. இருப்பினும் உடல்லே கவனங்கள் தேவை. உடல்ல ஏதாவது உதிரம் வந்துட்டே இருக்கும். ஏதாவது சின்ன சின்ன உடம்புகள், ஏதாவது நம்ம உடம்புக்கு வலி வேண்டும்னா அடுத்து வலி நிவர்த்தியாகி காலுக்கு வலி, கைக்கு வலி, ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஒரு திருப்திகரமாகவே இருக்காது. உணவு முறைகளை ரொம்ப கரெக்டாக சரிப்படுத்துவது நல்லது. கண்ணாபின்னான்னு சாப்பிடாம கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லது. நீர் சம்பந்தமான உடல் உபாதை ஏற்படும். நீர் சம்பந்தமான உடல் தொந்தரவுகள், பாத சம்பந்தமான வலிகள், இதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் ரொம்ப ரொம்ப நிதானம் தேவை. ரொம்ப நிதானமாக இதுலேயுமே நீங்கள் செயல்படுறது ரொம்ப நல்லது. அடுத்தவர்களுக்கு இந்த கோர்ட்டு கேஸோ, ஜாமீன் போடுவதோ, அடுத்தது வந்து பஞ்சாயத்து பேசுவதோ, இதிலெல்லாம் போய் நம்ம உள்ள முன்னாடி இருக்காமல் கொஞ்சம் விலகி இருந்தோம்னால் நமக்கு நல்ல பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. தெய்வ காரியம் ரொம்ப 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 முக்கியமான நேரம். தெய்வ காரியத்துக்கு அவசியம் வந்து நம்மளுடைய நாழிகையை செலவு பண்ணணும். குழந்தைகளுக்கு வந்து ஞாபக சக்தி, படிப்பிலே ஞாபக சக்தி குறைவாக இருக்கும். போராட்டமாக இருக்கும். அப்படியே வந்து ஜெயிச்சு வரணுமே அப்படிங்கிற ஒரு பய உணர்வுகள், போராட்டங்கள்லாம் இருக்கும். அதுக்கு கவனங்கள் இருந்தால் போதும். விதியை மதியால் வெல்லலாங்கிற மாதிரி நம்மளோட மூளையை வச்சும் தெய்வ பலத்தை வச்சும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு என்பது உண்டு. பரிகாரங்கள் என்பது செய்தமானால் முருகனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக துர்க்கையம்மனுடைய வழிபாடு முக்கியம். சக்கரத்தாழ்வாருக்கு அவசியம் வரும்போது ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரணும். பஞ்சமுகி ஆஞ்சநேயரில் ஹயக்ரீவருக்கு, மாணவர்கள்லாம் ஹயக்ரீவருக்கு அர்ச்சனை செய்வதோ வழிபடுவதோ அவருடைய படிப்புக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். யோகங்கள் நன்னா இருக்கும். அதனால பழைய ஆலயங்கள் இருந்தால் அந்த ஆலயத்துக்கு வந்து எண்ணெய் வாங்கி கொடுக்கறதோ, தீபமே எரியாத ஒரு ஆலயத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கறதோ, அது எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, சிவாலயமாக இருந்தாலும் சரி, பெருமாளாக இருந்தாலும் சரி, விநாயகராக இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் நமக்கு முடிஞ்சது ஒரு எண்ணெய் வாங்கி கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது.
அடுத்ததாக வெள்ளிக்கிழமை தோறும் அவசியம் வந்து துர்க்கையம்மனுடைய வழிபாடு ரொம்ப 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 முக்கியமாக செயல்படணும். குலதெய்வ வழிபாடு முக்கியம். இதை அனைவரும் பின்பற்றினால் நமக்கு குருவோட பரிபூரண பலன் என்பது கிடைக்க வாய்ப்புகள் என்பது உண்டு. ஜெய் ஸ்ரீராம். நமஸ்காரம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம்.